எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம் இருக்கிறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்த் நடித்த ரமணா படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க தானே. அதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், சில ப்ரைவேட் Hospital நடக்கிற பல வகையான குளறுபடிகளை வந்து மக்களுக்கு எடுத்து கூறுற படமாக தான் வந்து அந்த ரமணா படம் இருந்திருக்கு. அதாவது வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இப்படி சில வகையான குளறுபடிகள் நடக்குது அப்படின்றத வந்து ஒரு டாக்டரால் குற்றஞ்சாட்டு வச்சிருக்கிறார். அது சம்பந்தமான காணொலியை தான் இந்த காணொலி இருக்க போது.
எல்லாம் தெரியும். இங்க இருக்கிற ரெண்டு சாமான கழட்டி விடுறது, எக்ஸ்ட்ரா இல்லைன்றது அங்க போய் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது ஒரு 1500 ரூபா. அது என்னால கொடுக்கலும், சில பேரால கொடுக்கலும். 1500 ரூபா தொழிலாளிக்கு வந்து ஒரு டெஸ்ட் இதை போட்டு விட்டா அது கஷ்டப்பாகும். யாழ்ப்பாணத்தில் அனுப்பி விடுறது இது ஒரு மாஃபியா. உதாரணத்துக்கு முருகனை காட்டுன்னு சொன்னா காட்டல, அப்ப என்ன நாங்க எல்லாம் போய் கும்பிடுறோம். அது மாதிரி இது சில விஷயங்கள் வந்து அவரால் போய்தான் கண்ணுக்கு தெரியாது.
இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் chavakachcheri chavakachcheri வைத்தியசாலையில் அங்கே நடக்கிற ஊழல்கள், அங்கே நடக்கிற குற்றங்களை தான் இவர் வந்து குற்றச்சாட்டாக வச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. இந்த குற்றச்சாட்டு வைத்த டாக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவருடைய பேர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா என்ற டாக்டர் தான் வந்து பல வகையான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கார். இவர் வந்து 2018லேருந்து 2021 வரையும் வந்து அங்கே வேலை செய்தாங்க. அங்கே வேலை செய்ய என்னால் இயலாதபடியாலும் பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்து கொழும்புக்கு போயிருக்கிறார். இல்லை இல்லை திருப்பி வந்து நாங்கள் மக்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக திருப்பி வந்திருக்கிறோம். சுகாதார அமைச்சனால் வந்து இவர் வந்து நியமனப்படுத்துகின்ற வேண்டும் அவர் வந்து சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. அவருடைய குற்றச்சாட்டாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வேலை செய்கிற சில டாக்டர்ஸ்மார்கள் வந்து இப்போ 25 நாட்கள் தான் வேலையண்டா வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் பேர் வந்து 10 நாட்கள் தான் வேலை செய்கிறார்கள். மிச்ச நாட்கள் வந்து ஊருக்கு போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் லீவ் எடுக்கிறார்கள், ப்ரைவேட் Hospital போகிறார்கள்ன்றதான் பல குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அங்கே இருக்கிற பல வகையான உபகரணங்களை வந்து ஏன் இவ்வளவு சும்மா இருக்குது, இந்த பில்டிங் எல்லாமே ஏன் சும்மா இருக்குது, ஏன் ஏராளமான இந்த தென்மராட்சியில் இருக்கிற பல நோயாளர்கள் ஏன் வேறு இடத்துக்கு போய் சிகிச்சை பெற வேண்டியிருக்குது, அது மட்டும் இல்லாமல் இங்கே வர நோயாளிகளை ஏன் சிகிச்சை அளிக்காமல் வேறு இடத்துக்கு அனுப்புறீங்க என்ற பல வகையான குற்றச்சாட்டுகளை வந்து இந்த ராமநாதன் அர்ச்சுனா வச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது.
என்ற பேரில் டாக்டர்ஸை ஒருத்தரும் பேச வேண்டாம். ஏனென்றால் டாக்டர்ஸ் என்று சொல்லி வந்து தாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் 25 டாக்டர்ஸ் இருக்குன்னா போலீஸ் ஸ்டேஷன் இந்த 2,75,000 ரூபா காசோட பணப்பையை பறிச்சு அதை திருப்பி தரையில் ஃபோனை பறிச்சு ஃபோனை உடைச்சு அதில் இருக்க மெமரி கார்டு எடுத்து உடைச்சு எனக்கு அடித்து போலீஸ் வந்து அதை அவைக்கு சார்பாக அதை வழக்க போட்டு எனக்கு இது சொல்ல தெரியல.
இப்படி பல வகையான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிற ராமநாதன் அர்ச்சுனா வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து 20-21 நாட்கள் தான் ஆகுது. இந்தியாவோட வந்து 20-21 நாட்கள் தான் ஆகுது. அந்த நாட்களுக்குள்ள வந்து அவர் வந்து பல வகையான முரண்பாடுகளை சந்திச்சிருக்கிறாரு. அவருக்கு தாக்குதலும் அவருக்கு நடந்திருக்கு அப்படின்ற வந்து தன்னுடைய முக புத்தகத்தின் மூலம் பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறாரு. இதை பார்த்த தென்மராட்சி மக்களாக இருந்தாலும் சரி, வேறு வேறு இடத்துல இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, இந்த குறிப்பிட்ட டாக்டருக்கு ஆதரவாக வந்து பல கருத்துக்களையும் அங்கே அதாவது chavakachcheri வைத்தியசாலைக்கு சென்று அவருக்கு ஆதரவாக வந்து பல வகையான ஆதரவு செய்திகளையும் கரங்களையும் கொடுத்திருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல வகையான தமிழ் எம்பிமார்கள் வந்து இவருக்கு ஆதரவாக வந்து
நீங்களும் ஒரு இந்த பிரதேசத்தினுடைய பிரதிநிதியின் அடிப்படையில் நான் சொல்றேன், பொதுமக்களுடைய கருத்து இவருடைய சேவை சரியா செய்து கொண்டிருக்கிறார். அதுல அது குறிப்பாக சொல்லப்படுது, இந்த எங்களுடைய மொழி பேச முடியாத ஒரு சில மருத்துவர்கள் தான் இதுக்கான இன்ஃபுளுன்ஸை கொடுத்து அவரை தூக்குறதுக்கு யூனியன் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினார்.
இல்லை, அப்படி இல்லை. I had, because I had something, I tell you.
குழப்பம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அது சம்பந்தமா ஒரு விசாரணை ஒன்று போயிட்டானே வேணும்.
கௌரவ மருத்துவ அமைச்சர் அவர்களுக்கு.
நீங்கள் அது ஒரு விசாரணை ஒன்று நடத்தத்தானே வேணும்.
இல்லை, இப்போ இது சம்பந்தமாக நேற்று பிடிஹெச்எஸ் போய் வந்து செக்ரட்டரியை சந்திச்சுட்டார். செக்ரட்டரி வந்து சந்திச்சு என்னென்ன நான் மாலை சந்திக்கிறதுக்கே வாங்கன்னு சொல்லிட்டேன். அவர் is coming with some reports. அதை பார்த்தா தான் அதான்
இல்லை, இப்போ அங்கே இப்போ இருக்கிற தகவல்களின்படி இப்போ அங்கிருந்து நேரடியாக நியமிக்கப்பட்ட ஆளால் தான் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறதா தான் சொல்லப்படுது. அது ஒரு தேவையற்ற பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி கொண்டு இருக்குது. இதால தான் இப்போ யூனியன் ஆக்ஷனுக்கும் போகுது. அப்போ நீங்கள் அது சம்பந்தமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆளுநர் என்ற முறையில் செயலாளரோட மினிஸ்ட்ரி செக்ரட்டரியோட
குறித்த ஒரு நபருண்ட கருத்தை வச்சு நாங்கள் வந்து எந்த வித முடிவுக்கும் வர முடியாது. அவர் வந்து சரியாத்தான் சொல்றாரா இல்லாட்டி பிள்ளையாத்தான் சொல்றாரா அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள்ன்ற கருத்துக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள மக்கள் வேற என்ன சொல்கிறாருன்ற பார்த்தீங்கன்னா வந்து வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சிகிச்சை பெறுவதற்காக வருவோம். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படி சொன்னால் நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் Hospital போங்க, இல்லாட்டி வந்து ப்ரைவேட் Hospital போங்க அப்படின்னு வந்து அனுப்பப்பட்டதாகவும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஒரு ஐயாரால் சொல்லியிருந்தார், தனக்கு வந்து காதில் கருக்கு வெட்டி 2 தையல் போடணும் அப்படின்னு சொல்லி, இல்லை இப்போ எல்லாம் போட முடியாது, நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் Hospital போங்க அப்படின்னு நடந்திருக்கின்றது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அதில் கூட குறித்த ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, chavakachcheri யில் இருக்கிற தேவையில்லாத 2 பில்டிங்கை சொல்ல சொன்னால் அதில் வந்து நான் ஒண்டா வந்து இந்த chavakachcheri வைத்தியசாலையும் சொல்லுவேன் அப்படின்றது அவங்களுடைய பல பேருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அதாவது வந்து நேற்றைய கூட போராட்டம் இடம்பெறதுக்கு ரெடியாக இருந்தது. குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் வந்து ஒரு ஆள் வந்து போலீஸார் வந்து கைது செய்யல, இப்போ வந்து பிணையில விட்டுருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. இப்போ வந்து சமூக வலைத்தளங்களையும் கூட இந்த டாக்டருக்கு ஆதரவாக வந்து பல குரல்கள் வந்த வண்ணமே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாக்டர்மார் வந்து அங்கே நடக்கிற ஊழல்களை வந்து வெளியில் கொண்டு வர்றது. அது வந்து குறித்த டாக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யவில்லை. அவருடைய பிறப்பு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் தான் இருக்குது.
வேலையெல்லாம் இவையெல்லாம் வந்து வேறு மாவட்டங்கள்லேருந்து வர்றது, வேலைங்கிறது 10 நாள் 5 நாள் மிச்சம் 25 நாள் போடுறது, ஃபுல் ஓட்டி எடுக்கிறது. அதுக்கு நான் இவைக்கு நான் ஒன்றுமே செய்யலை, கடிதம் அடிக்கல, ஒன்றுமே இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் 8 மணிக்கு போய் பார்த்தேன்னா நேரம் இருக்கணும், போட்டோம் செய்யற இந்த கடமை. போய் பார்த்தேன், 11 மணிக்கு போய் பார்த்தேன், 5 மணிக்கு போய் பார்த்தேன், இரவு போய் பார்த்தேன். இருக்கிற நான் பார்த்து கொண்டே வந்தேன். நான் ஒரு கம்ப்ளைண்ட் எனக்கு வந்தால் நான் ஆக்ஷன் பண்ண சொல்லியிருந்தேன்.
குறித்த டாக்டருக்கு எதிராக வந்து பணி புறக்கணிப்பில் ஏற்படுத்திருக்காரு. அதாவது குறிப்பிட்ட டாக்டர்ஸ் மாதிரி சேர்ந்து எல்லா டாக்டர்ஸ் மாதிரையும் கூப்பிட்டு இந்த பணி புறக்கணிப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கார்கள். அதால் வந்து அங்கே இருக்கிற நோயாளிகள் வந்து சிகிச்சை, அதாவது 2 நாட்களாக வந்து எந்தவித சிகிச்சையும் இல்லாமல் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் தனி ஆளாக வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அர்ச்சுனா இருக்கிறன்றதும் அவர் வந்து சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது. அதாவது வந்து நேற்றைய கூட டிப்பரில் அடிபட்டு ஒரு ஆள் வந்ததுன்ற மாதிரி, ஒரு சிறுமி ஒன்றுக்கு மூக்குல கூட காயமாக வந்தன்ற மாதிரியும், தான் மட்டும்தான் நின்று அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து சிகிச்சை அளிச்சன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாராம். வந்து நான் போறேன்டா போறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும், அதுக்கு அவர்கள் வருவதற்கு தயாராக இல்லை என்ற மாதிரியும் பல வகையான குற்றச்சாட்டுகளை வந்து இவர் வந்து வச்சிருக்க குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்குது.
பழையில இருந்தும், அதாவது வந்து பூநகரியில இருந்தும் வந்து இந்த chavakachcheri வைத்தியசாலைக்கு தான் வந்து பல பேர் வந்து சிகிச்சை பெறுவார்கள். இப்போ கூட 2 நாட்களில் கூட இப்படி புறக்கணிப்பு செய்தபடியாக அங்கே இருக்கிற நோயாளிகள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு உபகரணங்கள் இருந்து நாங்களே வேறு வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அதாவது வந்து தனியார் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் காசு உள்ளவர்கள் போவார்கள், காசு இல்லாதவர்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? தென்மராட்சியில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் என்னத்துக்கு இருக்குது, இவ்வளோ பெரிய பில்டிங்கள் என்னத்துக்கு இருக்குது? இதுக்கு கட்டாயம் மாற்று நடவடிக்கை எடுக்கணும். ஒழுங்காக வந்து இந்த ஹாஸ்பிட்டல் நடைபெறணும். இல்லாட்டி பாரிய போராட்டம் இடம்பெறும் அப்படின்றதுதான் அங்கே உள்ள மக்கள் பல பேர் சில குற்றச்சாட்டுகளாக கருத்துக்களாகவும் இருக்குது.
விஷயத்தை வந்து சனத்தை பாதிக்கக்கூடிய மாதிரி நடக்கிறது. இப்போ இது வந்து சரியான கவலை என்னன்னு சொன்னால், இவ தங்கண்ட உள்பூசல்களுக்காண்டிய தங்கண்ட களவுகள், அதாவது உதாரணத்துக்கு ஜேஎம்ஓ வந்து இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு அங்கே யாழ்ப்பாணத்தில் போய் பொடி வந்து நாள் கணக்காக கிடக்கிறதுகள். மற்றது நேற்றிரவு வந்து இவ என்ன செய்யறா, இரவுல வந்து பேஷண்ட்ஸை பார்க்குற இல்லை துப்புரவா. அப்போ இரவுல வந்து பேஷண்ட் வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது. அதை விட ஹாஸ்பிட்டலில் சில கன உழல் கூறல் வடிகள் எல்லாம் ஏற்கனவே நடந்திருக்குது. அதுகளை நான் தோண்டி போடுவேணுன்ற பயத்தில், அதுகளை நான் எங்கே எடுத்து வைக்க லீகல் ஆக்ஷன் எடுத்துடணுன்ற பயத்தில், மற்றது என்ன வந்து ஒரு பிரணவன் செல்லையான்ற டாக்டர் வந்து அவதூறாக பேசினதுக்கு வந்து நான் ஆக்ஷன் எடுத்துடணுன்ற பயத்தில் இவை என்ன செய்யணும் என்று சொன்னால், ஒரு தொழிற்சங்க போராட்டம் என்ற தொழிற்சங்கம் போராட்டம் என்றது நான் வந்து சார்ட்டர்ட் ஹியூமன் ரிசோர்ஸ் முடிச்சிருக்கிறேன். தொழிற்சங்க போராட்டம்ன்றது ஒரு தொழில், அதாவது வந்து தொழில் வழங்குவோருக்கும் தொழில் பெறுவோருக்கும் இடையிலான பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு மெம்பர் ஆஃப் ஜிஎம்ஓ தான். இப்பவும் இந்த காசு வெட்டி கொண்டு தான் இருக்கணும். எனக்கு அதாவது தங்கண்ட மெம்பருக்கு எதிராக தாங்களே தொழிற்சங்க போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அதால் வந்து அநியாயமான பேஷண்ட்டுகள் சாகிறத வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ இது ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் தாங்கள் வீட்டை போகணுமென்றக்காண்டி இந்த ஆப்ரேஷன் தியேட்டரை திறக்க விடாமல், நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய வெற்றி. ஏனென்றால் நான் யாழ்ப்பாணத்தில் வந்து இன்றையோட 21வது நாள் ஓபிடி மாற்றிட்டேன், அதை கொண்டு புது பில்டிங்கில் மாற்றிட்டேன். இடியூ மாற்றிட்டேன், அதை கொண்டு புது பில்டிங்கில் மாற்றிட்டேன். ஐயா எல்லாருமே 14 வருஷம் 15 வருஷம் செய்யலாத வேலையை நான் செய்துட்டேன். பிள்ளை போர் போட்லையும் வந்து புதுசாக மாற்றிட்டேன். இவன் இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து வச்சிருக்கிறேன். நான் வந்து தங்களுடைய அதாவது வந்து தாங்கள் வந்து நான் இருந்தால் வேலை செய்ய மாட்டினமாம் என்று சொல்லி ஒரு ரெண்டு மூன்று பேரை உந்துதலால் எல்லா டாக்டர்ஸ்டையும் சைன் பண்ணி விரட்டி, அதாவது வந்து நீங்கள் ஜிஎம்ஓக்கு சப்போர்ட் பண்ணல என்று சொன்னால் உங்களை நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் என்று விரட்டி இவன்றைக்கு ஒரு தொழிற்சங்க போராட்டம் என்று ஆரம்பிச்சிருக்கணும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
வைத்திய தொழில் அப்படின்றது இலங்கையை பொறுத்த வரைக்கும், அதாவது வேறு நாடுகளை விடுங்க, இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்குள்ளே யாருமே பிரைவேட்டாக படித்து வைத்தியராக முடியாது. அதாவது வந்து வைத்திய தொழில் அப்படின்றது உண்மையிலேயே மகத்தான தொழில். கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் வந்து கடவுள் வந்து வைத்தியராக்க முடியாது. அதை வந்து கடவுளுக்கு நிகரான தொழில் அப்படின்றத இந்த வைத்திய தொழிலை சொல்லுவார்கள். அதாவது வந்து இப்படியான பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் வந்து பணி புறக்கணிப்பை வந்து ஏற்படுத்துறதால, இப்படியான பிரச்சனைகள் செய்கிறதால மக்களோட காசுல தான் உண்மையிலேயே வந்து வைத்தியர்கள் வந்து சம்பளம் எல்லாம் போகுது. இதால் வந்து நீங்கள் பணி புறக்கணிப்பு செய்கிறதால அங்கே இருக்கிற மக்கள்கள் சிகிச்சை பெறாமல் எவ்வளவு இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதால சனத்திட்ட காசு இருக்கும், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு சனத்திட்ட காசு இருக்கும், தூர ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கும் அதுக்கும் பஸ்ஸுக்கு காசு இருக்கணும். அங்கே இருக்கிற உண்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்தில் வைத்தியசாலை வந்து ஒழுங்காக இருக்குது அப்படின்றதால அதான் உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான கிராமமாக இருக்கும். அப்படி இருக்க இப்படியான பல வகையான பிரச்சனைகள் நடக்கிறது மக்களுக்கு ஒரு பல வகையான வேதனைகளை உண்டாகுது அப்படின்றது தான் பல பேருடைய கருத்தாக இருக்குது. ஓகே நண்பா, இன்னொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கும் பிறகு இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலம் தெரிஞ்சு இன்னொரு காணொலியோட உங்களை சந்திக்கும் பிறகு உங்களிடமிருந்து விடைபெறு செல்கிறேன் என்று உங்களாவது வணக்கம் நண்பா.
தான் எனக்கு தூசணத்தால பேசி பிரச்சனைப்பட்டு இப்போ 2 நாளைக்கு முன்ன வந்து இங்கே எல்லாம் அடிச்சு இன்றைக்கும் போலீஸோட வந்து போலீஸ் உண்மையா வந்து பிளவிடையில. ஆனா இந்த கம்ப்ளைண்ட் எடுக்காம எனக்கு அடிச்சவற்ற கம்ப்ளைண்ட் எடுத்து இன்றைக்கு நான் அதை ஃபேஸ்புக்ல போட்டுட்டு நான் சொல்லி போலீஸ் சொல்றேன்.
ஆனா இந்த கம்ப்ளைண்ட் எடுத்து
நான் ஃபேஸ்புக்ல போட்டதுக்கு எனக்கு வந்து அடிப்படை நான் வந்து ஸ்ரீலங்கா ஒரு எனக்கு பாதிக்கம் வரேன்னா நான் ஃபேஸ்புக்லையும் போடக்கூடாதுன்னு நான் சுவர்லையா போய் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறது.
வாயால உண்மையை பேசுறது.
எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி சனம் பார்க்கணும். இந்த ஆதங்கம் தெரியும் நான் இல்லாட்டி இந்த விஷயம் வழியால போயிருக்காது.
கண்டிப்பா அது பாத்துட்டு இவ்வளவு பேரும் வந்திருக்கு.
அப்ப வழியால மறக்கிறதுக்காண்டி ஆன்லைன் பில் ஆக்டின்னு சொல்றது வந்து போலீஸ்கார் வந்தது. அப்ப என்ன சொன்னா நானும் லோ படிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ 5 டிகிரி செய்துட்டு நான் LLM LLB செய்து கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு தெரியும், எனக்கு இலங்கை சட்ட வரையும்படி எனக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொல்ற உரிமை வந்து எனக்கு இருக்குது. அதால நான் இந்த விஷயத்தை வந்து நான் அதில் சொல்லிக்கிறேன். நீங்க கோர்ட்ஸில் போங்க, நான் கோர்ட்ஸில் போய் சொல்லிக்கோன்னு சொல்லி அதுக்கும் பார்த்தவே அதுக்கு பிறகு இன்னொரு எம்எஸ் இருக்க கேட்டவே போலீஸ்காரன் சும்மா தான் காய்ச்சி பார்த்தவே நானும் உடன்படிக்கை வந்தேன். இன்னொரு எம்எஸ் வேணுமாட்டா இன்னொரு ரூம்ல இருக்க சொல்லி சொன்னேன் நான். அவரும் அதுக்கு தான் பக்கத்துல இருக்கிற பிரச்சனை இல்லை, நீ வேலையை செய்யணும்னு சொல்லி என்னோட சீனியர் தான். பட் அவர் வேற பர்பஸுக்காக நீங்க வந்தவர் எல்லாருக்குமே சாமி ஹாஸ்பிட்டலுக்கு சரிதான் அவர் வந்தவர். அப்புறம் அவருக்கும் இடம் கொடுத்தேன். அதே போல பத்திரன் சார் வந்து அந்த புத்தகம் ஒன்றை கேட்டவர், அதாவது வந்து எம்எஸ் பதிகிற புத்தகம் ஒன்றை கேட்டவர். அந்த புத்தகத்தை காணையில இப்போ திடீர்னு என்ன வந்து என்ன புத்தகம் கொண்டான்னு சொன்னா காணையில, என்னோட தான் தந்தைவர் சொன்னா நான் பார்த்தேன்னா சரி பார்த்தா காணையில. அப்போ பதட்டம் எல்லாம் வந்து அச்சுறுத்தேக்க அப்ப நான் சொன்னா புது புத்தகம் ஒன்றை போட்டு அதுல எழுதுவேன். புது புத்தகத்துல என்ன சைன் பண்ண சொன்னேன். அப்படி சும்மா ஒரு ஆள் வயிற்றுல இதை சைன் பண்ணி இதில் சைன் பண்ணி அது எனக்கு சைன் பண்ண எனக்கு மேலே இருக்க ஆஃபீஸர் நீங்கள் தானே சைன் பண்ணி கொண்டு அவர் சைன் வைக்கலாம்னு சொல்லி எனக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்து போலீஸை போட்டு என்ன தூக்குறேன்னு சொல்லி போட்டு போயிருக்கேன்.
கண்டிப்பா எஸ்.